thirunelveli மாவட்டத்தில் நடைபெற்ற ஒரு இஸ்லாமிய மாநாடு, அதிலே islam மார்க்கத்தினுடைய மகிமை என்ற தலைப்பிலே பாரதியார் ஒரு நீண்ட உரையாற்றியிருக்கிறார். உரையை தொடங்குவதற்கு முன்பாக ஒரு அற்புதமான பாடலை பாடியிருக்கிறார். அந்த பாடல் அல்லா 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 என்று தொடங்குகிறது. மகாகவி பாரதியார் ஜாதிகள் இல்லையடி பாப்பா என்றார். ஒரு கவிதையில் ஜாதி மதங்களை பாரோம் என்று பாடியிருக்கிறார். வந்தே மாதரம் என்று தொடங்குகின்ற முதல் கவிதையில் சரணத்தினுடைய முதல் அடியே ஜாதி மதங்களை பாரோம் என்பதுதான். பாரதியாரை பொறுத்தவரையில் அவருக்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது. அவர் பாண்டிச்சேரியிலே வாழ்ந்த காலத்திலே அங்கே காகா என்று அழைக்கப்பட்ட ஒரு இஸ்லாமியுடைய டீ கடையிலே தான் அவர் டீ குடிப்பாராம். நண்பர்களோடு சேர்ந்து அங்கே உரையாடி மகிழ்வாராம். பாரதியார் வாழ்ந்த காலத்தில் இஸ்லாமிய கடையிலே இந்துக்கள் டீ குடிப்பது இல்லையா, அதை உடைத்தெறிந்தார். பாரதியார் இஸ்லாமியர்களை மிகவும் நேசித்தார். இந்து muslim ஒற்றுமை தழைக்க வேண்டும் என்று அவன் விரும்பினார். இந்து முகமதிய ஒற்றுமை என்ற தலைப்பிலே அவர் கட்டுரை எழுதியிருக்கிறார். நமது முகமதிய சகோதரர்கள் என்ற தலைப்பிலும் அவர் கட்டுரை எழுதி அந்த காலத்திலே வெளியிட்டிருக்கிறார். நமக்கெல்லாம் தெரியாத ஒரு செய்தி, பாரதியார் islam பற்றிய ஒரு பாடலையும் பாடியிருக்கிறார். thirunelveli மாவட்டத்திலே உள்ள பொட்டல்புதூர் என்ற பகுதியிலே நடைபெற்ற ஒரு இஸ்லாமிய மாநாடு 1920ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 20 நாள் ஞாயிற்றுக்கிழமையிலே அந்த மாநாடு நடைபெற்றது. அதிலே islam மார்க்கத்தினுடைய மகிமை என்ற தலைப்பிலே பாரதியார் ஒரு உரையாற்றியிருக்கிறார். நீண்ட உரையாற்றியிருக்கிறார். அந்த உரையை தொடங்குவதற்கு முன்பாக பாரதியார் ஒரு அற்புதமான பாடலை பாடியிருக்கிறார். அந்த பாடல் அல்லா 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 என்று தொடங்குகிறது. அதனுடைய சரணம் இப்படி தொடங்குகிறது. பல்லாயிரம் பல்லாயிரம் கோடி கோடி அண்டங்கள் எல்லா திசையிலும் ஓர் எல்லையில்லா வெளிவானிலே நில்லாது சுழன்றோட நியமம் செய்தருள் நாயகன் அல்லா அல்லா அல்லா. சொல்லாலும் மனத்தாலும் தொடரவுணா பெருஞ்சோதி அல்லா அல்லா அல்லா. கல்லாதவராயினும் உண்மை சொல்லாதவராயினும் பொல்லாதவராயினும் தவம் இல்லாதவராயினும் நல்லார் உரை நீதியின்படி நில்லாதவராயினும் எல்லாரும் வந்தேத்தும் அளவில் யம பயம் கெட செய்பவன் அல்லா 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 என்று எழுதியிருக்கிறார். கல்லாதவராயினும் உண்மை சொல்லாதவராயினும் பொல்லாதவராயினும் தவம் இல்லாதவராயினும் நல்லார் உரைத்த நீதியின்படி நில்லாதவராயினும் எல்லாரும் வந்து அவரிடத்திலே அல்லாவிடத்திலே வேண்டினால் அவர்களுக்கு யம பயம் கெட செய்வான் என்று பாடிய இந்த பாடலிலே ஆரம்பத்திலே உள்ள வரிகள் இருக்கிறதே, அதுதான் முக்கியமான வரிகள். பல்லாயிரம் பல்லாயிரம் கோடி கோடி அண்டங்கள் எல்லா திசையிலும் ஓர் எல்லையிலா வெளிவானிலே நில்லாது சுழன்றோட நியமம் செய்தருள் நாயகன் என்று பாடினாரே, அந்த வரிகள் திருக்குரானுடைய வரிகள் என்பதுதான் நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது. இந்த செய்தியை Bharathi kanda Islam என்ற தலைப்பில் மு. சாஹிபு மரைக்காயர், பேராசிரியர் சாஹிபு மரைக்காயர் அவர்கள் இந்த பாடலை பதிவு செய்திருக்கிறார்கள். திருக்குரான் என்ன சொல்கிறது என்பதையும் சாஹிபு மரைக்காயர் குறிப்பிட்டிருக்கிறார். குரான் சொல்கிறது, அவனே இரவை படைத்தான், அவனே பகலையும் படைத்தான், சூரியனையும் சந்திரனையும் படைத்தான். இவை வானவெளியில் தங்களுடைய வட்ட வரைக்குள் நீந்தி செல்கின்றன என்ற திருக்குரானுடைய கருத்து இந்த பாடலிலே பொதிந்து கிடக்கிறது என்று சாஹிபு மரைக்காயர் சொல்கிறார். நமக்கு என்ன வியப்பு என்றால், பாரதி இஸ்லாமியர்களை பற்றி ஒரு பாடல் எழுதியிருக்கிறான் என்கின்ற புதிய செய்தி நான் அறிந்து மகிழ்ந்தேன். நீங்களும் வியந்து மகிழ்வீர்கள், போற்றுவீர்கள் என்று நான் கருதுகிறேன். வணக்கம்.